அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானதும் அதில் வந்து ரெண்டு வாழைப்பழம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யிலேயே நல்லா வதக்கணும். நீங்கள் வந்து வாழைப்பழம் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுக்கலாம். நீங்கள் நேந்திரம் பழம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதை ஒரு நிமிஷம் நல்லா நெய்யிலேயே வதக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாழைப்பழம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் துருவலும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்து வரணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையிறதுக்காக இதில் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கால் கப் சேர்த்தா போதும். நமக்கு இந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே நல்லா கலந்து வந்துடும். இப்போ நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் சேர்க்கணும். அவல் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டிங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துடும். நான் சாஃப்டான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு உருட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இட்லி மாவு இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா சேர்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்துடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து எடுக்கணும். இதில் கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்துடணும். இட்லி மாவு சேர்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாகவும் டேஸ்ட் வந்து அப்படியே நமக்கு சாப்பிட்றதுக்கு சுசியம் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். அதனால தான் நான் இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். குழிப்பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளே வச்சுட்டு மேலே கொஞ்சமாக மாவு ஊற்றினா போதும். கொஞ்சமாக மாவு ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச வாழைப்பழ மிக்ஸை ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு சென்டரில் வைக்கணும். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு சுசியம் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா வேகும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். மேலே வந்து கொஞ்சமாக நெய் விட்டுறலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ மெதுவாக இதை திருப்பி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மெதுவாக திருப்பினீங்கன்னா போதும், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். உங்களுக்கு உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு அதிகமாக வைக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா மொறுமொறுப்பானதும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். இப்போ இதே மெத்தட்லையே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு ஊற்றிட்டு இந்த ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் அதிகமாகவே உருட்டி வைக்கணும். உருட்டி வச்ச உடனேயே நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இதுக்கு மேலே ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ இதுக்கு மேலே மாவு ஊற்றிடலாம். மாவு ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டால் போதும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை மெதுவாக திருப்பி விட்டுடலாம். இது நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி. எப்போதுமே ஒரே மாதிரி குழிப்பணியாரம் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அப்படியே நமக்கு ஒரிஜினல் சுசியம் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ஸ்நாக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன், உள்ளே எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. உள்ளே இந்த ஸ்டஃபிங்கோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சுசியம் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.